உங்களை கொண்டு விட்டுறேன். உடனே அந்த போர்க்களத்துக்குடைய ஆடை அணிந்தார். அழகா இடுப்புல கட்சி வைக்கிறார், உடவாழ வச்சார். நேர நாயனார் அடியாரை வழி அனுப்புவதுக்காக புரட்டாச்சு. கையில அழகான வாள், வாளை கையிலே ஏந்தி கொண்டு மாளிகைக்கு வெளியே வந்தார். அதுதான் சொல்றார். ஓ ஓ சத்தம் திருக்கால பூரா கூட்டிட்டாங்க. அதை பற்றி ஒரு கவலையே படல. உடனே அப்படி வருகிற சமயத்துல வேலோடு வில்லும் வாளும் சுரிகையும் எடுத்து மிக்க காரண மிசையில் சென்று கடிநகர் புறத்து போகி பால் இருமருங்கும் இன்றி பரந்த ஆர்ப்ப ஆர்ப்பு அரவம் பொங்க மால் கடல் கிடந்ததென்ன வந்தெதிர் வளைத்து கொண்டார். ஒரு கடல் வளைத்தது போல சுற்றத்தார்கள் பூரா வேலும் வில்லும் கம்பியும் கம்பும் அதெல்லாம் சுத்துறாங்க. உடனே இவர் என்ன சொல்ல பாருங்க, வழிவிடும் துணையின் போத வழித்துணையாகி உள்ளார் கழிபெறும் காதல் காட்டி காரிகையுடன் போம்போதில் அழிதகன் போதேல் ஈண்டல் ஈண்டு அருங்கல கொடியை விட்டு பழிவிட நீ போ என்று பார்த்து பகர்ந்து எதிரிலிருந்து வந்தார். ஒழுங்கா அந்த பெண்மணியை விட்டுட்டு போறேரா இல்லையா? அவங்க அப்புறம் பயமுறுத்தாங்க. இவர் நடுங்குற மாதிரி நடுங்குறார். ஏப்ப நான் பார்க்கிறேன். ஓஹோ, மறைமுனி அஞ்சினான் போல் மாதினை பார்க்க. அவர் பயப்படுற மாதிரி நடிக்க, சிவபெருமான் நடிக்கிற மாதிரி அவர் மாதிரி என்ன யாரும் நடிக்க முடியாது. மறைமுனி அஞ்சினான் போல், அஞ்சு போலங்கிற அஞ்சினான் சொல்ற, அஞ்சினான் போல் யாரை பார்க்காரு? இந்த அம்மாவை. என்னம்மா இப்படி வராங்கன்னு அவர் பார்க்க. அந்த அம்மா என்ன செய்வாங்க? மறைமுனியே அஞ்சினான் போல் மாதினை பார்க்க மாதும் இறைவனே அஞ்ச வேண்டா. பயப்படாதீங்க சாமி, நீங்க பயப்படாதீங்க, எல்லாம் அவர் இருக்கிறார், ஏப்ப இருக்கார், என்னுடைய கணவரா இருக்கிறார், அவர் இருக்கிறார், எல்லாம் பார்த்துக்கிடுவார், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அந்த அம்மா சொல்லுது, மாது மாதும் இறைவனே அஞ்ச வேண்டா, இயற்பகை வெல்லும். இயற்பகை பெருந்தகையார் நிச்சயமா இவங்க தோக்கடிச்சுவார், கவலைப்பட வேண்டாம். வெல்லும் என்ன அரைகளல் அண்ணல் கேளா. அப்படியா பயம் இல்லையா? அடியனேன் அவரை எல்லாம் தரையிடைப்படுத்துகின்றேன், தளர்ந்து அருள் செய்யேன் என்று.
கவலைப்பட வேணாம் சுவாமி, நான் பார்த்துக்கிட்டேன், நீங்க பேசாம அந்த அம்மாவை கூப்பிட்டு போங்க. இயற்பகை நாயனார் சண்டை வந்துருச்சு, பயங்கரமான சண்டை. ஒரு ஆறு ஏழு பாடல்ல அந்த சண்டையை பற்றி வர்ணனையெல்லாம் சேக்கிழார் பெருமான் அழகா கொடுக்குறார். அவ்வளவு பேரையும் தன் வாளால வெட்டி வெட்டி வீழ்த்துகிறார். இதெல்லாம் கீழே விழுதுன்னு பாருங்க. சொரிந்தன குடல்கள் எங்கும், குடல்களும் வயிற்றுல குடல் பூரா வெளியே வரலாம். அவர் குத்துனாரு. சொரிந்தன குடல்கள் எங்கும், துணிந்தன உடல்கள் எங்கும். அப்படியே உடலெல்லாம் பாதி கால்வாசியா வெட்டி வெட்டி கீழே விழுதான். விரிந்தன தலைகள் எங்கும், துண்டு துண்டா தலை கிடக்கு. மிழைந்தன கழுகும் எங்கும், கழுகு பறந்துதான் அந்த மாமிசம் திங்க முடியாது, பறந்து வருகிறது. எரிந்தன விழிகள் எங்கும், அப்படியே கண்களெல்லாம் எல்லாம் கொப்பளிச்சு போய் எல்லாருக்கும் விழுந்து கிடக்கிற கண்களெல்லாம் சிவப்பா இருக்கு. எதிர்ப்பவர் ஒருவரின்றி திரிந்தனர் கடலில் எங்கும் சிவன் கழல் புனைந்த வீரர். எல்லாரும் ஓடிட்டாங்க, இருந்தவங்க செத்தாங்க. யாருடைய வாழ்வுக்கு இரையாக்கினார்கள் தெரியுமா? சிவன் கழல் புனைந்த வீரர். சிவபெருமான் திருவடி மனதிலே வைத்து அழகா அணிந்திருக்கிறாரே அந்த வீரராகி இயற்பகைநாயனார் முன்னால அவ்வளவு பேரும் ஓடினார்கள், இறந்தார்கள்.
ஹர நம பார்வதி பதையே.
மகாதேவா.
சச்சவேசா.
சிவசிதம்பரம்.
ஹர நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
ஹர மகாதேவா.
அப்பொழுது எல்லாரும் சுற்றத்தார்கள்லாம் போயாச்சு. இப்பொழுது ஊர் எல்லைக்கு வந்தாச்சு. இந்த பூம்புகாருடைய எல்லையில திருச்சாய்க்காடு, அதான் ஊர் எல்லை. அங்க வர்ற திருச்சாய்க்காடு எல்லைக்கு வரைக்கும் கொண்டு வந்து மனைவியாரை நாயனார் அடியாரோடு விடப்படுறார். இருவரால் அறிய ஒண்ணா ஒருவர் பின் செல்லும் ஏழை பொறுதிரர் வீரர் பின்பு போக முன் போகும் போதில் அருமறை முனிவன் சாய்க்காடு அதன் மருங்கு அணைய மேவி திருமலி தோழி நானே மீளன செப்பி நானே. எல்லாரும் இறந்தாச்சு. திருக்காய் சாய்க்காடு சாய்க்காடு வந்தாச்சு. சுவாமி, தாங்கள் இந்த பெண்மணியை அழைத்துக் கொண்டு போங்க, இன்னும் உங்களுக்கு ஒரு பயம் இல்லை என்று இப்ப யாரெல்லாம் போறா? முதல்ல இருவரால் அறிய ஒன்னா ஒருவர் சிவபெருமான். பிரம்ம விஷ்ணுக்கள் அறிய முடியாத அந்த பரமேஸ்வரன் தூர்த்த வேடத்தோட வந்த அடியார் இருக்காரே, அவர் நம்பர் ஒன் முதல்ல வர்றார். அதுக்கு அடுத்தல யார் வர வருங்க? பின் செல்லும் ஏழை, அந்த அம்மா ரெண்டாவது நம்பர் டூ. மூணாவது யாரோ? பொருதிரல் வீரர் பின்பு போக இப்படி யார் போவா? நாயனார் கடைசி, அடியார் முதல்ல, அவர் பின்னால அம்மா, இப்படி மூணு பேர் போறான். கையில வாடோட போறார். திரு சாய்க்காடு வந்தாச்சு. சாய்க்காட்டு எல்லை இருக்கே வந்து திருமலை தோழினானை, சுவாமி நீங்க போயிட்டு வர்றீங்களா அவன் வழி அனுப்புறார். அப்போ மனைவி ஏறிட்டே பார்க்க இயற்பகை நாயனார் தன் மனைவியை கொஞ்சம் நிமிர்ந்து கூட பார்க்க அவர் கூப்பிடச்சாச்சு, இனி அவர் பொறுப்பு. அந்த பொருளை நம்ம பார்க்கக்கூடாது. எவ்வளவு பக்குவம் பாருங்க. அதான் அவர் இயற்பகை நாயனார். உலகில் செய்ய முடியாத செயல் செய்கிறார். கொஞ்சம் கூட அந்த அம்மா ஏறிட்டு பார்க்க மீழ மீழ சுவாமி நீங்க போயிட்டு வரலாம். திரு சாய்க்காடு, திரு சாய்க்காடுங்கிற இடத்துக்கு வர்றார். நீ நாளும் நன்னெஞ்சே நினை கண்டாய் யாரெறிவார் சாநாளும் வாழ்நாளும் சாய்க்காட்டும் பெருமானுக்கே பூநாளும் தலை சுமப்ப புகழ்நாமம் செவி கேட்ப நானாலும் நவின்றேற்ப பெறலாமேன்னு அன்பினே என்று ஞானசம்பந்த குழந்தை பேசும். அந்த திருச்சாய்க்காட்டு வந்த உடனே போயிட்டு வாங்க. அவனே சரின்னு பரட்டான். அப்பொழுது சிவபெருமான் ஒரு thiruvilaiyaadal பண்றார். இந்த மாதிரி யாரும் செய்ய முடியாது, உலகம் இதை அறியட்டும் சொல்லி கொஞ்சம் தூரம் போன உடனே தவமுனி தன்னை மீள சொன்னபின் தலையால் ஆற அவன் மலர் பதங்கள் சூடி அஞ்சலி கூப்பி நின்று புவனம் ஒன்று உய்ய வந்த பூசுரன் தன்னை ஏத்தி இவன் அருள் பெறப்பெற்றேன் என்று இயற்பகையார் மீண்டாரு. அந்த அடியார கும்பிட்டுட்டு நான் போயிட்டு வரேன் என்று சொல்லி திரும்பினான். திரும்பும்போது சுவாமி என்ன பண்ணாராம், இப்படி யார் செய்வா? செயற்கரு செய்வதற்கு அரிய செய்கை செய்த நற்தொண்டர் போக, செய்வதற்கு அரிய செய்கை செய்த நற்தொண்டர் போக மைதிகள் கண்டன் எந்தோள் மறையவன் மகிழ்ந்து நோக்கி. சிவனவன் மகிழ்ச்சியோடு அவர் திரும்பி பார்க்கிறார். பொய் தரும் உள்ளமில்லான் ஏற்பையினார். பொய் தரும் உள்ளமில்லான், கொஞ்சம் கூட மனசுல பொய்யே இல்லை. உண்மையாக தன்பால் அன்பு வைத்திருக்கிற அந்த அடியாரை கண்டு சுவாமி மகிழ்ச்சி அடைகிறார். பொய் தரும் உள்ளமில்லான் பார்க்கிறன், திரும்ப கூட மனைவி பார்க்கிற போனான் என்று அவரை விட்டு பிரிய மனசுலையா சிவபெருமானுக்கு திரும்பி போற அடியார திரும்ப கூப்பிட போற. எப்படி கூப்பிடாரு பாருங்க. போனான் என்று மெய்வரு சிந்தையாரை மீளவும் அழைக்கலுற்றார். அந்த சிந்தையாரை மீளவும் அழைக்கலுற்றார். என்ன கூப்பிடாரு? எப்படி கூப்பிடாரு? இயற்பகை முனிவா ஓலம் மீண்டு நீ வருவாய் ஓலம் அயற்பிலாதானே ஓலம் அன்பனே ஓலம் ஓலம் செயற்கரும் செய்கை செய்த தீரனே ஓலம் என்றான். மயக்கரு மலை ஓரிட்டு மாலையன் தேட நின்றான்.
அரரம பார்வதி பதையே அரகர மகாதேவா.
மகாதேவா.
இயற்பகை முனிவா ஓனும், இயற்பகை முனிவா காப்பாத்து காப்பாத்து சீக்கிரமா. வேற யாரோ அவர் வந்து சாக்கம் வந்த மாதிரி அப்படி சொன்னா தான் திரும்ப வருவாரு. அதனால இயற்பகை முனிவா ஓலம், இயற்பகை முனிவா, அவர் முனிவர், மனைவியே திரும்பி பார்க்காம முனிவர் தானே துறவு நிலையில. இயற்பகை முனிவா ஓலம் மீண்டு நீ வருவாய் ஓலம், திரும்பி வா, இங்க வா, இந்த கதையை பாரு அப்படின்னு யாரோ அழைக்க வந்த மாதிரி. இயற்பகை முனிவா ஓலம் ஈண்டு நீ வருவாய் ஓலம் அயற்பிலாதானே ஓலம். ஒரு செகண்ட் கூட இனி நீ மறக்க மாட்டியே சிவபெருமான் சொல்றார். இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நம்ம பாடணும், இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்னு சொல்லிட்டு போயிடும். நம்ம வாழ்க்கை பிரசங்கம் முடிஞ்சோட வெளியே சாப்பிட போயிடலாம். அதுக்காக சிவபெருமான் கொஞ்சம் போயிடுவார் நம்ம மனசை விட்டு. பாட்டோட சரி. இவர் பாருங்க, அயற்பிலாதானே ஓலம், ஒரு செகண்ட் கூட என்னை மறக்க மாட்டேனே, இப்படி இருந்து போறேன், என்னை விட்டு போலாமா? அன்பனே ஓலம் ஓலம், எனக்கு ரொம்ப நெருங்கிய அன்புடைய முனிவர் பெருமானே வாரம், சீக்கிரம் வாரம். அன்பனே ஓலம் ஓலம் செயற்கரும் செய்கை செய்த தீரனே ஓலம் என்றான். யாரும் செய்ய முடியாத செயற்கரிய செய்கை செய்த மாபெரும் வீரரே மாறும் மாறும். தன் மனைவிய என்பார் விட்டுட்டு திரும்பி கூட பார்க்காம வந்த சுற்றுத்தார்களெல்லாம் கொலை செய்துவிட்டு மாபெரும் செய்கை செய்த தீரனே திரும்பி மாறும் ஓலம் என்றான். சொன்னது யார் தெரியுமா? மயக்கரு மறை ஓதிட்டு வேதங்கள் எல்லாம் ஐயா என ஓங்கி ஆண்டு அகன்ற நுண்ணியனே. வேதங்கள்லாம் பரமேஸ்வரா பரமேஸ்வரான்னு சொல்லி சொல்லி உன்னை காண முடியாம தவிக்குது. அந்த பரமேஸ்வரன் மயக்கரு மறை ஓதிட்டு
முகத்தை பார்த்து பார்த்து அழுகுது.
மாலயன் தேட நின்றார். பிரம்மவிஷ்ணுக்கள் தேடி தேடி அலைந்தார்களே, அந்த பெருமான் இவரை தேடுதார்.
என்னம்மா மாமா தெரியலையா?
அவரை தேடி அவங்க அலைந்தாங்க. ஆனா அவரோ இயற்பகைநாயனாரை தேடி கூப்பிடுறார், வாங்க வாங்க, யாரோ ஆபத்து வந்த மாதிரி. இயற்பகை முனிவா ஓலம் இன்று நீ வருவாய் ஓலம் அயற்பிலாதானே ஓலம் அன்பனே ஓலம் ஓலம் செயற்கரும் செய்கை செய்த தீரனே ஓலம் என்றான். மயக்கரு மறை ஓரிட்டு மாலையன் தேட நின்றான். அழைத்த பேரோசை கேளா அடியனேன் வந்தேன் வந்தேன். என்ன சுவாமி யாராவது உங்களுக்கு தாங்காங்களா? வந்துட்டேன் வந்துட்டேன் ஓடு.
வேகமா ஓடுறார். நாயனை திரும்பி பார்க்காத இயற்பகை நாயனார் அந்த ஓசை கேட்ட உடனே யாரோ அடியாரை தாக்க வந்திருக்காங்க. வாழ உருனார், வேகமா வர்றார். அழைத்த பேர் ஓசை கேளா அடியனே வந்தேன் வந்தேன் பிழைத்தவர் உளரேல். யாராவது உங்களுக்கு தாக்கம் வந்தாங்களா? இன்னும் பெருவலி தடக்கை வாளில் இழைத்தவராகின்றார். என் வாழ்க்கையிலேயே அப்புறம் அவங்களாம் என்று இயற்பகையார் வந்து எய்த வேகமா ஓடுவாரார். ஆனா அந்த சமயத்துல குழை பொலி காதினாலும் மறைந்தனன் கோலம் கொள்வான். அரநம பார்வதி பதையே அரகர மகாதேவா. திரும்புறார். அங்க வந்து பார்த்தா அவரை காணும், அடியாரை காணும். ஆனா அந்த அம்மா நிக்கி மறந்துடாதீங்க, இதுதான் முக்கியமான விஷயம். வந்த அடியார் உண்மையிலேயே மனைவியை கண்டிருந்தாலும் மனைவியோட மறைஞ்சிருக்கணும். கேட்கல, அந்த அம்மா தொடக்கூடாது. அந்த பிரபு குழைப்பொலி காதினாலும் மறைந்தனன் கோலம் கொள். ஐயோ காணுமே. சென்றவர் முனியை காணார், சேயிழை தன்னை கண்டார். சென்றவர் முனியை காணார், சேயிழை தன்னை கண்டார். அந்த அம்மா நிக்குது, அதான் பாக்குறார். சேயிழை தன்னை கண்டார். பொந்திகள் குன்று வெள்ளி பொறுப்பின் மேல் பொலிந்தது என்ன? பொந்திகள் வெள்ளி பொறுப்பின், அழகான தங்க மலையில வெள்ளி சிகர வச்சது மாதிரி அற்புதமான வெள்ளி ரிஷப வாகனத்துல, வெண்மையான ரிஷப வாகனத்துல பொந்திகள் குன்று தங்கமயமான ஒரு மலை, வெள்ளி மலை மேல இருக்கிறது மாதிரி தங்கமயமான சிவபெருமானும் வெள்ளி மலையாக ரிஷபவானும் அதன் மீது சுவாமி காட்சி கொடுக்கிறார். பொந்திகள் குன்று வெள்ளி பொறுப்பின் மேல் பொதிந்தது என்ன? தன் துணையுடனே. சாமி தனியா வரல, அம்மா உமாதேவியரோட வர்றார். உமாதேவி தெரியாம இருக்குமா? ஆக உமாதேவியர் தன் துணை உடனேயே வானில் தலைவனை விளமேல் கண்டார். வானத்துல ரிஷபானத்துல சுவாமி பார்க்கிறார். நின்றிலர் தொழுது வீழ்ந்தார், நின்றிலர் தொழுது வீழ்ந்தார், நிலத்தில் நின்று எழுந்தார் நேர்ந்தார். அரரம பார்வதி பதையே அரகர மகாதேவா.
ஹர பார்வதி பதையே.
சென்றவர் முனியை காணார், சேயிழை தன்னை கண்டார். பொந்திகள் குன்று வெள்ளி பொறுப்பின் மேல் பொலிந்ததென்ன? தன் துணையுடனே வானில் தலைவனை விளைமேல் கண்டார்.
நின்றிலர் தொழுது வீழ்ந்தார், நிலத்தில் நின்று எழுந்தார் நேர்ந்தார். சொல்லுவது அறியேன் வாழி தோற்றிய தோற்றம் போற்றி வல்லை வந்து அருளி என்னை வழித்தொண்டு கொண்டாய் போற்றி எல்லையில் இன்ப வெள்ளம் எனக்கு அருள் செய்தாய் போற்றி தில்லை அம்பலத்துளாழும் சேவடி போற்றி என்ன. ஹர நம பார்வதி பதையே அரகர மகா தேவா. பரமேஸ்வரா, எனக்காக வலிய கைலாயத்திலிருந்து நீ ஆட்கொண்டேப்பா. வல்லை வந்து அருளி என்னை வழித்தொண்டு கொண்டாய் போற்றி எல்லையில் இன்ப வெள்ளம் எனக்கு அருள் செய்தாய் போற்றி. இந்த அற்புதமான காட்சி எனக்கு பேரின்பத்தை தருவப்பா. வலிய வந்து எனக்கு கொடுத்தேப்பான்னு அழுகிறோம். தில்லை அம்பலத்துளாடும் சேவடி போற்றி என்ன. தில்லை அம்பலத்தில் ஆடுகிற சேவடி பெருமானே, எனக்காக நீ வந்து அருட்காட்சி கொடுக்கிறேன் அப்படி அழுகிறார். பின்னிடை நின்ற வெள்ளை விடையவர் அடியார் தம்மை எண்ணிய உலகு தன்னில் இப்படி நம்பார் அன்பு பண்ணிய பரிவு கண்டு மகிழ்ந்தனும் பழுதிலாதாயி நன்னிய மனைவியோடு நம்முடன் போதுகின்று. கொஞ்சம் கூட பழுதில்லாத அப்பழுக்கில்லாத இயற்பகை நாயனாரே, உன் திருமனைவியாரோடு நம்முடைய உலகத்துக்கு வருக சுவாமி ஆணைகிறார். திருவிழர் சிறப்பின் மிக்க திருத்தொண்டர் தமக்கும் தோற்றம் அறிவிய தெய்வ கற்பின் மனைவியார் தமக்கும் தக்க பெருகிய அருளி மீளும் பேரழித்து இமையோர் ஏற்ற பொறிவிளை பாகர் மண்ணும் பொற்பது அதனுள் புக்காரு. ரெண்டு பெருமக்களுக்கும் அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் அற்புதமா சிவலோக அந்த பதவியை சுவாமி கொடுத்துட்டு அங்க அம்பலத்திலே மறைந்தருளினார். அந்த சமயத்துல வானவர் பூவின் மாறி பொழிய மாமலைகள் ஆர்ப்ப ஞானமா முனிவர் போற்ற நலமிகு சிவலோகத்தில் ஊனமில் தொண்டர் கும்பிட்டு உரை பெருமை பெற்றார், உடனுரை பெருமை பெற்றார். ஏனைய சுற்றத்தாரும் வானிலை இன்பம் பெற்றார். நம பார்வதி பதையே அரகர மகா தேவா. தேவர்களெல்லாம் மரமழை பொழியுமாறு சிவலோகத்திற்கு நின்று அந்த துணைவியரும் தம்பதியரும் சென்றார்கள். இவருடைய வாளால கொல்லப்பட்டார்களே சுற்றத்தார்கள், அவர்கள்லாம் சொர்க்கமடைந்தார்கள். இன்ப சொர்க்கத்தை சுவாமி அவர் கொடுக்கார் பாருங்க. ஆகவே அதையும் சேக்கிழார் பெருமான் ஞாபகமா சொல்றார். இவங்கெல்லாம் இறந்து போனாங்களா, அவங்க ஏதாவது கிடைச்சாயா கேட்பாங்களா? இந்த ஒண்ணுமில்லாதவங்களுக்கு ஏதாவது அழிச்சவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு பென்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க, தியாகிங்காங்க, அப்படிலாம் எல்லாரும் கொடுக்குறாங்க. சிவபெருமான் இவர் கையினால வெட்டப்பட்டவங்களுக்கு கொடுன்னு கொடுக்க மாட்டாரா? கொடுக்கிறார். நல்லா பாருங்க. ஏனைய சுற்றத்தாரும் வானிலை இன்பம் பெற்றார்.
இனி அடுத்தபடியா நிறைய பாசுரம். முதல் ரெண்டு வரியில இயற்பகைநாயனாரை வழங்கி அடுத்த ரெண்டு வரியில இளையான்குடி மாறனார் சரத்தை சொல்ல போறேன், கேளுங்கள் என்று நம்முடைய உள்ளத்தை தயாரிக்கிற ஒரு அழகான பாடல். இன்புறு தாரம் தன்னை ஈசனுக்கு அன்பர் என்றே துன்புறாது உதவும் தொண்டர் பெருமையை தொழுது வாழ்த்தி பெருமையை தொழுது வாழ்த்தி அன்புரு மனத்தார் நாதன் அடியவர்க்கு அன்பு நீடும் மண்புகழ் இளசை மாறன் வளத்தினை வழுத்தல் உற்றேன். நம பார்வதி பதையே அரகர மகா தேவா. இயற்பகை நாயனார் பெருமையை சொன்னேன்னு சொல்ல, இயற்பகை நாயனார் பெருமையை தொழுது தொழுகிறேன் வாழ்த்துகிறேங்கிறார். இளையான்குடி மாறனார் பெருமையை நான் வணங்குகிறேங்கிறார். சொல்ல போறேன்னு சொல்ல சேக்கிழார் பெருமான் பார்க்க பதிலா வழுத்தல் உற்றேன், அவருடைய பெருமையை நான் வணங்கி நிற்கிறேங்கிறார். அவ்வாறு இயற்பகை நாயனார் சரித்திரத்தை அற்புதமாக சேக்கிழார் பெருமான் நிறைவு செய்கிறார். இதனை நம்முடைய நம்பியாண்டார் நம்பிகள் பதினோராம் திருமுறையில ஒரு திருப்பாடல்ல அங்கே அழகா சொல்றது அதை கண்டு அதன் பின்னர் ஒரு உமாபதிசம் சொல்கிற அருள்வாக்கியம் பார்த்துடலாம். இயற்பகை நாயனாருடைய சரித்திரத்தை பதினோராம் திருமுறை. செய்தவர் வேண்டியது யாதும் கொடுப்ப சிவன் தவனாய் கைதவம் பேசி என் காதலியை தருகின்றலுமே மைதிகள் கண்ணியை ஈந்தவன் வாழ்ந்த பெரும்புகழ் வந்து எய்திய காவிரி பூம்பட்டினத்துள் இயற்பகையே. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. இனி உமாபதிசம் அருள்வாக்கு. எழிலாரும் காவிரி பூம்பட்டினத்துள் இயல் வணிகர் இயற்பகையார் இருவர் தேட அழலாய பிரான் தூர்த்த மறையோனாகி ஆயிழையை தரவேண்டி அழையவை கடலார பணிந்து மனை கற்பின் மேல் மேன்மை காதலியை கொடுத்து அமர் செய் கருத்தால் வந்த பிழையாரும் சுற்றமெல்லாம் துணித்து மீள பிஞ்ஞகனார் அழைத்து அருளப் பெற்றாரே பெற்றுடாரே. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. இவ்வாறு இயற்பகைநாயனார் நாமெல்லாம் சிவபெருமான அடிமைகள், நம்முடைய பொருளா உடைமைகள் என்று தன் உடைமை பொருளாகிய மனைவியாரை வந்த அடியாரை சிவபெருமானே பார்த்து கொடுக்கிற ஒரு பெரிய மனப்பக்குவமுடைய இயற்பகை நாயனார் சரித்திரத்துக்கு ஈடு இணையில்லை. சிவபெருமானே அவரை செயற்கரும் செய்கை செய்த திறனே போற்றி என்று அவரே அவருக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தார், நல்சான்றிதழ் கொடுத்துக்கிறார். அதுக்கு மேல அவரை பத்தி வேற ஏதாவது பேசுனா நரகம்தான் காத்திருக்கு. அவர் செயலுக்கு நாம இந்த அறியாமையினால இதை பேசக்கூடாது. எனவே அவரே பாராட்டி மகிழ்ந்த அந்த பெருமான் திருவடி மலர்களை நாம் பரசுவோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கெல்லாம் நன்றி கூறி இந்த அரிய சிந்தனையை பூர்த்தி செய்வோமாக. இங்கே திரளாக கூடியிருக்க அன்பர் பெருமக்களுக்கு என சிறந்தாழ்ந்த வணக்கம். மீண்டும் தம்பி சுப்பிரமணியனை அவருடைய திருமகளாரை நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். எல்லாம் அல்ல ஸ்ரீ கொடியிடை நாயகி அம்மை சமேத இந்த மாசிலாமணீஸ்வரர் பெருமான் சந்நிதியில அவர் புகழ் கா பாடக்கூடிய பாக்கியத்தை அவர் கொடுத்தார் அல்லவா, அவருக்கு நன்றி செலுத்த முடியுமா? அவர் திருவடி மலர்களை நான் சிரமாற தாழ்த்தி வணங்கி கொண்டு மீண்டும் நான் சங்கரன்கோவில் செல்கிறேன். அங்கே என்னுடைய சங்கரன்கோவில் அருமை பெருமக்கள் எல்லாம் இந்த அழகா வீடியோ எடுத்திருக்கிற என் அருமை தம்பி சோமசுந்தரம் அவர்களையும், அவரோட உறுதுணையாக இருக்கின்ற சண்முக சுந்தரம் நம்முடைய ஆறுமுகம் அவர்களையும், இங்கே என்னுடைய பிரசங்கத்துக்காக நிறைய கூட்டம் வந்தது போல என் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் இருந்து என் பேரன் பேத்தியெல்லாம் கேட்கிறார், அவர்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். துயதோர் மறைகளாலும் துதித்திடற்கு அரிய செவ்வேல் செய்யவேர் அடிகள் வாழ்க, சேவலும் மயிலும் வாழ்க, வெய்ய சூர் மார்புகின்ற வேற்படை வாழ்க அண்ணான் பொயில் சீர் அடியார் வாழ்க, வாழ்க இப்புவனம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. சிற்சபேச சிதம்பரம். ஸ்ரீ கார்த்திகேய நாம சங்கீர்த்தனம் சுப்பிரமணியம். ஸ்ரீ வல்லிகாந்த ஸ்மரணம் சுப்பிரமணியம். ஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.